அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன சமைக்கலாம் ஆமா ஆமா ராகவன் வத்த குழம்பு மிளகு ரசம் மோர்மலா தயிர் இப்படி ஏதாச்சும் போலாமா இல்ல நார்த் இந்தியன் ஸ்டைல்ல சப்பாத்தி குருமா ஆம்லெட் இப்படி எப்படி இருந்தாலும் ஓகே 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 டாடி நாளை காலையில நான் ஆக்ரா போலாம்னு இருக்கேன் சாயந்தரத்துக்குள்ள வந்துருவேன் கௌதம் கம் ஹியர் பை தி வே ராகவா ஹி இஸ் மை ஒன்லி சன் கௌதம் ஹலோ ஹலோ படிச்சிட்டு இருக்கீங்களா முடிச்சிட்டேன் யூகேல எம்பிஏ பண்ணேன்

ஃபாரின்லாம் போயிட்டு வந்திருக்காரு அவர் மனசுல ஏதாவது ஒரு ஐடியா இருக்கலாம் இல்லையா இருக்கட்டுமாப்பா நான் வேணாம் நான் சொல்றேன் அவ எந்த ஜாதியானாலும் சரி எவ்வளவு ஏழையானாலும் சரி ஏன் ஒரு லம்பாடி பொண்ணை கொண்டாந்து என் முன்னால நிக்க வச்சு டாடி நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டுமே நான் தலையாட்ட தயாரா இருக்கேன் ராகவா அவன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அஜு வர பதினாலாம் தேதி நல்ல முகூர்த்தம் இருக்கு அன்னைக்கு ஜானிக்கு கல்யாணம் பண்றதை நான் முடிவு பண்ணிட்டேன் மாப்பிள்ள ஜானிக்கு பிறந்த அன்னைக்கு நீ தான் அவளுக்கு மாப்பிள்ளன்னு உங்க மாமா நிச்சயம் பண்ணிட்டார்டா கல்யாணங்கள்லாம் தெய்வத்தினால்தான் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்கம்மா அது கூட இந்த காலத்துல நிறைவேறது இல்ல என்னடா சொல்ற அப்பா இருந்ததுல இருந்து இந்த பதினெட்டு வருஷமா மாமா உனக்கும் எனக்கும் சோறு போட்டிருக்காரு பணத்தை எக்கச்சக்கமா செலவழிச்சு என்ன பெரிய படிப்பு படிக்க வச்சிருக்காரு எல்லாம் உண்மைதான் அத நான் உணர்ந்திருக்கேன் ஆனா ஜானகிக்கு நான் தான் புருஷனா வரணும்னு நீங்க முடிவு பண்ணா

அவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்ப நான் ஜானகி பேர்ல எனக்கும் அன்பு இருக்கு பாசம் இருக்கு அவ செழிப்பா அமையணும்னு எனக்கும் ஆர்வம் இருக்கு ஆசை இருக்கு ஆனா அவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அது மட்டும் என்னால முடியாதுமா இதுதான் முடிவா அத்தை அத்தானோட முடிவை மட்டும் கேட்கறீங்க ஏன் முடிவை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமாஜி அத்தை அவங்க இஷ்டப்பட்டவங்களே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அவங்க படிச்சவங்க எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம பொம்பளைங்க நமக்கு நிறைய ஆசைங்க இருந்திருக்கலாம் அதுக்காக ஆம்பளைங்கள துன்புறுத்தலாமா

இவ்வளவு அம்சமா உங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு நான் ஈடா ஜோடா எந்த வகையில வசதி படிப்பு வாசனையே இல்லாம பட்டிக்காட்டுல வளர்ந்த எங்க மூணு முடிச்சு போட பிறந்திருப்பாத்த உங்க கல்யாணத்துல முத ஆரத்தி நான் தான் எடுப்பேன் உங்க மனசு பொறுத்தா எல்லாம் நடக்கும் அத்தைக்கு நீங்க ஒரே புள்ள உங்க ஆசைக்கு விரோதமா அவங்க நடந்துக்குவாங்களா விடைங்க அத்தை நான் பாத்துக்கிறேன் இருங்க காபி கொண்டு வர அப்பா அப்படியே நில்லுங்க ஏன்டா இது ஆபீஸ்க்காரா ஆமாண்டா அம்மா ரிப்பேர்க்கு போச்சே நம்ம கார் அது என்னாச்சு

நான் டெல்லியில இருந்து வராமலே இருந்திருக்கலாம் ராஜு பொங்க சாப்பிடுற வேண்டாம் மாமி பசிக்கல மாமி அப்படி எல்லாம் சொல்லப்படாதுடா நானே என் கையால தடிக்க பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம்டா சாப்பிடுற ராஜு உங்க அம்மா என்கிட்ட வந்து புலம்புறாடா உனக்காக வளர்த்து வச்சிருக்கால இந்த பொண்ணு ஜானகி அவளை முறைப்படி நீதானே கல்யாணம் பண்ணிக்கணும் அதுதானடா நியாயம் மாமி ஜானகி மனைவியா ஏத்துக்க என் மனசு இடம் தரல அந்த மாதிரி பிரியா மேல எனக்கு இல்லையே என்னடா பிரியோ கல்யாணம் பண்ணிட்டா அந்த பிரியன் தானா வந்துட்டு போறது இல்ல மாமி நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் ஜானிய கல்யாணம் பண்ணிக்க முடியாது அவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தெரியும்டா நீ எதுக்காக இதெல்லாம் என்கிட்ட சொல்றாயின்னு எனக்கு நன்னா தெரியும் நீ வேத்தாத்து பொண்ண நேசிக்கிறியாம் அவளையே கல்யாணம் பண்ணிக்க போறதா பிடிவாதம் பிடிக்கிறியாம் உங்க அம்மா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாடா ஆமா மாமி நான் சூர்யா தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்

வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க எல்லாரும் எங்க ஓடுறீங்க வாங்க இங்க இல்லைங்க கை வேலையா கண்ணா பின்னான் போய் ஒரு நல்ல படவே சொல்லுவாங்க அப்புறம் சுத்திக்கலாம் கௌதம் உட்காருங்க இதான் என் ஒய்ஃபு பார்வதி என் பொண்ணு சூர்யா ஹலோ என் மகன் ரமேஷ் அம்மா மெட்ராஸுக்கு எப்போ வந்தீங்க உங்க அப்பா லெட்டர் கூட எழுதல அங்கிள் இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டு பக்கமே வந்தது இல்ல திடீர்னு நினைச்சுக்கிட்டேன் ஒரு பத்து நாள் டூர் அடிக்கலாமேன்னு வந்தேன் எங்க தங்கி இருக்கீங்க எதுக்காக தம்பி வெளியில தங்கணும் இவ்வளவு பெரிய வீடு சத்திர மாதிரி இருக்கு தம்பி இங்கேயே இருக்கட்டும் என்ன தம்பி பரவாயில்லைங்க அப்பா ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு அங்கதான் தங்கி இருக்கேன் ஆமா உங்க மகன் என்ன படிக்கிறான் நான் 9th ஸ்டாண்டர்ட் சார் மிஸ் சூர்யா ஆ மிஸ் சூர்யா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க டான்ஸ் ஆடுற பாட்டு பாடுற BSc பாஸ் பண்ணிட்டேன் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஆமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாசம் மாசம் நாங்களே பேசிட்டு இருக்கோம் தம்பி மத்தியான சாப்பாடு நீங்க இங்கதான் சாப்பிடணும் இல்ல ஆன்ட்டி நாம எல்லாரும் வெளியில போய் லஞ்ச் சாப்பிடுறோம் வெளியிலனா ஏதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல

எப்ப வருவாங்க அதுவும் தெரியாது சார் ஏன் சார் ஓகே ஓகே ஏன் கௌதம் இதுதான் நீங்க தங்கி இருக்கிற வீடா ஏன் தம்பி இது வாடகை வீடா ரெண்டட் ஹவுஸா ஐயோ ஐயோ சரி ரெண்டும் இல்லங்க இது கெஸ்ட் ஹவுஸ் ஆ தானே பார்த்தேன் கெஸ்ட் ஹவுஸ்ஸுங்க எங்க கெஸ்ட் ஹவுஸ் இவ்வளவு அழகா இருக்கே தம்பியோட சொந்த வீடு இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும் இது என்ன டெல்லியில நீ நம்ம கௌதம் பங்களாவ பாத்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவ இனி விலைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அது போகும் ஒரு கோடி ஒரு கோடியா ஐயோ யார் புண்ணியம் பண்ணிருக்காங்களோ யார் கொடுத்து வச்சிருக்காங்களோ பொலம்பாத பொலம்பாதே பலம்பை வச்சிட்டீங்களே என்ன வாங்க ரொம்ப இருக்கு எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட் நீங்க மெட்ராஸ்ல எனக்கு எதுக்கு உங்களுக்கு போறோம் அக்கா நான் சொல்றது கரெக்ட் தானே ரொம்ப ஆசடா